இப்போ பார்த்தோன்னா ஜெலிலன் வந்து இங்கே வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போனனால இங்கே பாக்கியா எல்லோரும் திட்டுறாங்க. பாக்கியா வந்து எப்படியாச்சும் நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. உடனே ஈஸ்வரி, கோபி எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெனியும் சொல்கிறாங்க, தயவுசெய்து நீங்கள் போகாதீங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் ஷாக் ஆகிறாங்க. அதுக்கடுத்து ஜெனியோட அப்பா வந்து, நீங்கள் செய்கிற இதுக்கெல்லாம் என் மருமையும் தான் இந்த மாதிரி நான் அவர் தான் பாதிக்குது, இப்போ என் பொண்ணு தானே கண்ணீர் விட்டு உக்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு பக்கம் கோவமாக பேசுகிறாங்க. இங்கே இனியாவும் இனியா மாமனாரும் வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இனியா மாமனார் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வெளியே எடுத்துறேன் அப்படின்னு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆறுதல் சொன்னால் தானே இங்கே வந்து பாக்கியாட்ட நல்ல பேர் வாங்க முடியும், அப்படின்னா தானே இனியாட்ட நல்ல பேர் வாங்க முடியும். அதுக்காக அவர் பயங்கர முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து ஜலீலன் என்ன செய்கிறாங்கன்னா செம்மையாக கேட்குறாங்க, எல்லாரும் பதில் சொல்கிறாங்க. ஆனால் நம்பவே இல்லை. எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அந்த கவுன்சிலருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இனியா மாமனாரும் ஒரு வழியாக கட்சிக்காரவங்களாம் வச்சு ஒரு வழியாக வெளியே எடுத்துறாங்க. எல்லாரும் இனியா மாமனாருக்கு thank you சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.